கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து வசமாக வந்து சிக்கிட்டாங்க. நம்ம ரேவதி கிட்ட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பாக்கெலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம மாயாவுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. என்னது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்களே, கடைசியில் வந்து என்னோடய திட்டம்லாம் தவிடுபடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்களோட அசிஸ்டண்ட்லாம் வந்து பேசுகிறாங்க. மேடம், கடைசி நேரத்தில் கார்த்தி வந்துட்டார், நடந்ததெல்லாம் வேறு மாதிரி ஆகிப்போச்சுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி மாயா வந்து யோசிக்கிறாங்க. ரேவதி மனசை வந்து கலைக்கணும்னா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. முதல்ல ரேவதி எங்கே இருக்கான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு ரேவதி இருக்கிற இடத்துக்கு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க மாயா. அந்த இடத்துல அப்படியே வந்து ரேவதி நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி யோசிக்கும் போது யதார்த்தமாக ஃபோன் அடிக்கிறாங்க மாயா வந்து ரேவதிக்கு. நீ இப்போ எங்கம்மா இருக்க? அதெல்லாம் இல்லை, நடந்ததே வேற என்னமோ, நீ ரொம்ப பாட்டமாக இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் பண்ணதெல்லாம் கார்த்தியா இருப்பாருன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி நடந்த விஷயத்த சொன்னோன்னே மாயா வந்து அப்படியே வந்து மாற்றி மாற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரில, நீங்கள் எங்கெங்க இருக்கீங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் வந்து ஊரில் தாம்மா இருக்கேன், மகேஷை வந்து தேடிக்கிட்டு இருக்கேன், மகேஷ் எங்கே இருக்கான்னு தகவலே வந்து தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சரிங்க ஏதாவதுன்னா நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரேவதி வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல யாரையுமே வந்து நம்பாதங்கிற மாதிரி மாயா சொல்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க கீழே வேக வேகமாக போகிறாங்க. இதை ரேவதி வந்து பார்க்குறாங்க. யாருடா அது அப்படின்னு சொல்லும்போது யாரோ ஒருத்தவங்க மேலே வந்து இடிக்கிறாங்க மாயா. இடிக்கும்போது திரும்பி பார்க்குறாங்க. ரேவதி வந்து பார்த்துட்றாங்க. என்னது மாயா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஃபோனில் பேசினப்ப அவள் எங்கேயோ இருந்தேன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தா, ஆனால் நம்ம ஊரில் அதுவும் ஏற்காட்டில் இருக்கான்னு சொல்லவே இல்லையே, இவளுக்கு பின்னாடி இருக்கிற சதியெல்லாம் என்ன ஒன்றும் புரியலையே, எதுக்காக மாயா நம்மக்கிட்ட வந்து பொய் சொல்லணும், ஒருவேளை நமக்காக வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் தெரியாமல் மாயாவுக்கு பின் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம ரேவதி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து தான் அவங்க மட்டும் போயிட்டே இருக்காங்க. ஒரு ஆட்டோவில் ஏறி ரேவதி எதுக்கு நம்மக்கிட்ட சரியாக வந்து பேச மாட்டேங்கிறான்னு மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆட்டோவில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, எதுக்காக இங்கே வந்தாங்க, இவங்க எதுக்காக இங்கே இருக்காங்கன்னா என்கிட்டயே வந்து ஃபோனில் வந்து சொல்லியிருக்கலாமே, கார்த்தினால் உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுந்தாம்மா நான் உனக்காக வந்தேங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாமே, ஆனால் அதை விட்டுட்டு ஏன் இப்படியெல்லாம் வந்து ஊரில் இருக்கேங்கிற மாதிரி பொய் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக பார்க்குறதுக்காக வந்து பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம மாயா இருக்காங்களே, அவங்க ஒரு குடோனில் வந்து இறங்குறாங்க. அவங்க நமக்காக தான் வந்திருக்காங்கன்னா வேறு எங்கேயாவது தானே தங்கியிருக்கணும், எதுக்காக குடோனில் வந்து தங்கியிருக்காங்க ஒன்றும் புரியல. நம்ம யதார்த்தமாக அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், இது வேறு எங்கேயோ ஒரு காரணமாக வந்து கொண்டு போகும் போல இருக்கே. கார்த்தி ஆல்ரெடி ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து சொல்லியிருக்காப்புல மாயா வந்து நல்லவங்க கிடையாதுன்னு, இப்போ அதுபடியே உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க நம்ம ரேவதி. நம்ம டேரெக்டாக ஃபாலோ பண்ண வேணாம் அண்ணன், நீங்கள் போயிட்டு வாங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா இங்கே யாரும் இருக்கிற மாதிரி கூட தெரியல, நீங்கள் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு அந்த ஆட்டோ டிரைவர் சொன்னதுனால அண்ணா கொஞ்சம் ஓரமாக மறைஞ்சு நின்று வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரேவதி மாட்டுக்கும் அந்த குடோன் பக்கம் பின்பக்கமாக வந்து போகிறாங்க. இங்கே எதுக்காக மாயா இருக்கணும் ஒன்றும் புரியலையே, இங்கே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தான் குடோனில் லைட்டாக கதவை திறந்து பார்க்குறாங்க. சுற்றி சுற்றி வந்து மாயா வந்து யார்கிட்ட பேசுகிறாங்கன்னா, இப்போ அவங்க 4-5 பேரை வந்து அனுப்பிச்சி வச்சாங்கல்ல மாயாவோட அசிஸ்டண்ட்டு, அவங்கள தான் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மேடம் பார்த்துட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு என் மேலெல்லாம் வந்து சந்தேகமே வரலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் ஏதோ ஒரு வாய்ஸ் வந்து கேட்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஜன்னல் கதவு வழியாக திறந்து பார்க்குறாங்க. நம்ம ரேவதி இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னது யார்கிட்ட பேசுகிறா ஒன்றும் புரியலன்னு பார்த்தா மாயா அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம திட்டம் போட்டது எல்லாம் வீணாயிடுச்சே மேடம், இது எல்லாத்துக்கும் காரணம் கார்த்தி தான் அப்படின்னு சொல்லும்போது தான் இவங்களுக்கு எல்லா உண்மையும் வந்து தெரியுது. அப்போனா இவன் நல்லவ கிடையாதா, இவ வந்து நம்மளை பத்திரமா அமுச்சு வைக்கணும், கார்த்தி மேலே பழி போடணும் தான் யோசிச்சு வச்சுருந்தாளா அப்படின்னு சொல்லி ரேவதி நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நானும் யோசிச்சு தான் வச்சுருந்தேன், என்ன பண்ணுறது இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. மகேஷ் மட்டும் கிடச்சிட்டா போதும், நாங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழ ஆரம்பிச்சிருவோம். அப்போனா ஆல்ரெடி நான் கேள்விப்பட்ட விஷயம்லாம் கார்த்தி மூலியமா எல்லாமே உண்மைதானா, இவ்வளோ போய் நான் நம்பியிருக்கேனே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. இப்போ வர கோவத்துக்கு பலார் பலார்னு அடிக்கணும் போல தான் எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இருப்பினும் இது கோவத்தை காட்ட வேண்டிய நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ ஆதாரமாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. இவங்க எல்லாரும் இவங்க கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம இவளுக்கு வந்து சரியாக வந்து ஆப் வைக்கணும், கரெக்டாக வந்து இவ கார்த்தி மேலே வந்து பழி போட்டுக்கிட்டு இருக்காங்க, இத்தனை நாளாக வந்து எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் மாயா சரியான சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னா திருப்பி அவங்கள பழி வாங்காமல் விடக்கூடாது, கரெக்டாக அடுத்த வாட்டி எந்த இதுவும் மிஸ் ஆகாது மேடம் அப்படின்னு அவங்கெல்லாம் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே ரேவதி மாட்டுக்கும் போகிறாங்க. மாயா வந்து யோசிக்கிறாங்க, நிச்சயம் ரேவதி நம்மளை நம்புகிற வரைக்கும் நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி சொன்னது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம ரேவதி. கார்த்தியோட தங்கமான மனசு. கல்யாண மண்டபத்தில் ஓடி ஓடி நம்ம கார்த்தி வந்து வேலை பார்த்தது எல்லாம் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நான் சொன்னால் ஏன் நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, அவங்க நல்லவங்க கிடையாது அப்படின்னு மல்லிகா மேடமை வச்சு நம்ம அம்மாவோட ஃப்ரெண்டை வச்சு ஏகப்பட்ட வாட்டி சொல்லி புரிய வைக்க பார்த்தாங்க. நம்ம தான் எதையுமே வந்து நம்மளை மாயாவை போய் நம்பியிருக்கோம், இவ ஒரு சரியான கேடியாக இருக்கா, ஆனால் இவ்வளோ போய் நம்ம நம்பியிருக்கோமே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரேவதி சரி இனிமேட்டு அவளெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. வர கோவத்துக்கு கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கணும் போல தான் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் ஒரு மனுஷியானு கேட்கணுன்னு தான் தோணுது. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிற இவளை கையும் களவுமாக வந்து பிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம ரேவதி. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தியோட அன்பு பாசத்தை எல்லாத்தையும் ரேவதி வந்து கூடிய சீக்கிரம் வந்து புரிஞ்சுக்க போகிறாங்க. மாயா யாருங்கிற விஷயம் ஆல்மோஸ்ட் நம்ம ரேவதிக்கு வந்து தெரிஞ்சதுனால நிச்சயம் ரெண்டு பேருக்குள்ள லவ் இது எல்லாமே வந்து அப்கமிங் எபிசோடில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார்த்தி எத்தனை வாட்டி நம்மக்கிட்ட வந்து சொல்லி புரிய வைக்கணும்னு போராடினாங்க. ஒரு வாட்டி சொல்லி ரெண்டு வாட்டி சொல்லி புரிய வைக்க முடியலன்னா உன் வாழ்க்கை உன் கையில் இருக்குது, இதுக்கு மேலே நான் வந்து போராடி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைன்னு ஏகப்பட்ட பேர் வந்து முடிவெடுத்துருவாங்க. ஆனால் நம்ம கார்த்தி வந்து எத்தனை வாட்டி இது மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. இது எல்லாத்தையும் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலையே, கார்த்தி எங்கே இருக்காங்க, ஒவ்வொரு வாட்டியும் வந்து பணத்துக்காக கல்யாணம் பண்ணீங்கன்னு சொல்லி சொல்லி அவர் மனசையே வந்து கஷ்டப்படுத்திட்டேனேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம ரேவதி. அந்த இடத்துல வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எப்படியோ கார்த்தி பற்றின இருக்கிற விஷயம்லாம் ரேவதி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரிஞ்சுக்க போகிறாங்க. ரெண்டு பேரும் இப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.